அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு நிறைந்த சகோதரர்களே, நண்பர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொர்க்கவாதி என்று அடையாளப்படுத்தப்பட்ட பெண் சஹாபியர்களில் மூன்றாவது நபர் கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். இஸ்லாமிய வரலாற்றில் தனக்கான தன்னிகரல்லாத ஒரு பெரும் சேவைக்கான இடத்தை பெற்ற பெருமாட்டி கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையின் பொருளாதாரத்தை அத்தனையையும் மார்க்க வளர்ச்சிக்காக, இஸ்லாத்திற்காக கொட்டி கொடுத்து ஒன்றுமில்லாமல் இந்த உலகத்தை விட்டு சென்றவர்கள் இறைவனுடைய அருளை மட்டுமே பெற்றுக்கொண்டு அந்த அளவுக்கு ஒரு பெரிய தியாகத்தை தன் வாழ்க்கையின் எஞ்சிய பகுதிகளிலே முழுமையாக அர்ப்பணிப்புணர்வோடு செய்தவர்கள் கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தூதுவத்துவத்தை உலகத்திலே கொண்டு வந்து சேர்ப்பிப்பதற்கு தேர்ந்தெடுத்து கொண்ட முதல் இதயம் கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய உயர்ந்த உன்னதமான இதயமாகும். அவர்களுடைய வாழ்க்கை ஒட்டுமொத்த பெண் சமுதாயத்திற்கும் முன்னுதாரணமாக, ஒரு முன்னோடி வாழ்க்கையாக, ஒரு வரலாற்று சான்றிதழை பெற்றுத்தந்து இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. இன்றைய காலகட்டத்தில் வாழக்கூடிய எந்த பெண்ணாக இருந்தாலும் கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய ஒட்டுமொத்த வரலாற்றையும் வாழ்க்கையில் பின்பற்ற முடியாவிட்டாலும் கூட ஏதாவது ஒரு சின்ன செய்தியை வாழ்க்கையினுடைய தொடராக, தொடர்படியாக, அடிப்படையாக கொண்டு அந்த செய்தியை பின்பற்றி வாழ்வார்களேயானால் ஏதாவது ஒரு வகையிலே ஒரு உன்னதமான மேன்மையான ஒரு இடத்தை நிச்சயமாக பெற முடியும். அந்த அளவுக்கு வாழ்க்கையினுடைய அத்தனை பகுதியையும் மார்க்கம் இணைந்த மார்க்கத்தினுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் ஆக்கி கொண்டு வாழ்ந்தவர்கள் அன்னை கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முதல் மனைவியாக விளங்கினாலும் அவர்கள் மனைவியாக இருக்கின்ற பொழுது அவர்கள் மாத்திரம்தான் ரசூலுல்லாஹ்வுக்கு மனைவி என்கின்ற ஒரு கண்ணியமான அந்தஸ்தை பெற்றவர்கள் கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள்.
இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்தினாலே அவர்கள் வாழ்க்கையிலே சந்தித்த சங்கடங்கள் இருக்கிறதே சாதாரணமானதல்ல. மிகப்பெரிய கஷ்டத்தை, மிகப்பெரிய மன உளைச்சலை சந்தித்தார்கள். சாதாரண பெண்மணி அல்ல, வாழ்க்கையினுடைய விளிம்பு நிலையிலே வாழ்ந்த ஒரு பெண்மணி அல்ல. எல்லா விதமான செல்வச் செழிப்பும் பொருளாதாரமும் கொட்டி கிடந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள். அவர்கள் மாத்திரம் அந்த பொருளாதாரத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதல்ல, மக்கமா நகரிலே எந்த வீட்டிலே உணவுக்கான தேவை இருக்கிறதோ அந்த தேவையை நிறைவேற்றக்கூடிய இடத்திலே வேலை வாய்ப்பின் மூலமாக, உதவி செய்வதின் மூலமாக எல்லா வகையிலேயும் மிகப்பெரிய பங்களிப்பை செய்தவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். ஆனால் மார்க்கத்தை ஏற்ற காரணத்தினாலே மிகப்பெரிய கஷ்டங்களையும் மிகப்பெரிய தியாகத்தையும் இந்த மார்க்கத்திற்காக வேண்டி கொடுத்திருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. அருமையான சகோதரர்களே, ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு தாஹிரா என்கின்ற ஒரு பெயர் உண்டு. அந்த வார்த்தையினுடைய அர்த்தத்தின் அடிப்படையிலே தன்னுடைய வாழ்க்கையை அர்த்தப்படுத்திக் கொண்டவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். எல்லா விதமான இஃபத்தான வாழ்க்கையை, பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை உலகத்திலே மேற்கொண்டு ஒரு பண்பட்ட வாழ்க்கையை வெளிப்படுத்திய காரணத்தினாலே தாஹிரா என்கின்ற உன்னதமான உயர்வான ஒரு பெயர் அவர்களுக்கு இருந்தது. வரலாற்றிலே பார்க்க முடிகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபியாக ஆகுவதற்கான முதல் வாய்ப்பை அளித்ததும் அந்த இஃபத் என்று சொல்லப்படக்கூடிய பத்தினித்தனமும் அவருடைய பரிசுத்தமான வாழ்க்கையும் தான். அதனால்தான் அல்லாஹு தாலா இறுதி நபியாக அனுப்பப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல் மனைவியாக நுபுவத்தோடு இணைந்த அந்த வாழ்க்கையை உலகத்திற்கு அடையாளப்படுத்துவதற்கு, அறிமுகப்படுத்துவதற்கு ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய இணைந்த அந்த செயல்களையும் வெளிப்படுத்தி இருக்கிறான் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியமான ஒரு தன்மையை அவர்கள் பெற்றிருந்தால் இந்த உயர்வான ஒரு நிலையை ரப்புல் ஆலமீன் தந்திருப்பான் என்பதை நம்மால் யோசித்து பார்க்க முடிகிறது. அருமையான சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக வருவார்கள் என்பதை ரசூலினுடைய காலத்திலேயே இந்த உலகத்திலே சுப செய்தியாக சொன்னவர்கள் யார் என்று சொன்னால் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்த வரகத் இப்னு நௌஃபல். நபிக்கு வாழ்க்கைப்பட்டு வாழ்ந்தார்கள் என்பது மாத்திரமல்ல, இந்த உலகத்திலே நபியாக அனுப்பப்பட போகிறவர் முஹம்மது என்கின்ற அந்த சுப செய்தியை அவர்களுடைய குடும்பத்தின் வழியாக வேதம் படித்த அந்த வரகத் இப்னு நௌஃபலின் மூலமாகத்தான் ரப்புல் ஆலமீன் வெளிப்படுத்தி காட்டினான் என்பதையும் பார்க்க முடிகிறது. அருமையான சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு ஈமான் கொண்ட முதலாவது பெண்மணியாக ஹஸரத்து கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இருந்தார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. அருமையான சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லா வகையிலேயும் உறுதுணையாக ஒத்தாசையாக இருந்து இந்த மார்க்கம் இன்றளவும் செழித்தோங்குவதற்கு மிகப்பெரிய ஒரு அர்ப்பணிப்பை செய்தவர்கள் கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். அவர்கள் பெருமானாரை கைப்பற்றிய அந்த காலகட்டத்திலிருந்து, கைப்பிடித்த அந்த காலத்திலிருந்து கஷ்டத்தை மட்டுமே இறைவனுக்காக வேண்டி ஏற்றுக்கொண்டு அந்த துன்பத்திலேயும் இன்பத்தை கண்டவர்கள் கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தினுடைய சக்கரவர்த்தியாக, உலகமே எதிர்பார்க்கின்ற அளவுக்கு, உலகத்தையே திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு அரசோட்சி அந்த காலகட்டத்திலே மனைவியாக இருந்தவர்கள் அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஊர் விலக்கம் செய்து உணவில்லாமல் தவித்த அந்த காலம், எல்லோரும் ஏளனமாக பைத்தியம் என்று சொன்ன அந்த காலம், எல்லா விதமான கஷ்டங்களையும் கொடுத்த அந்த காலம், அதே போல எல்லா விதமான துன்பங்களையும் தாங்கிக் கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த மார்க்கத்தினுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்தார்கள் என்பதுதான் அவருடைய வரலாற்றினுடைய சிறப்பம்சமாக இருக்கிறது. முதன் முதலாக நுபுவத்தை தாங்கி வந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இதயத்தை தன்னுடைய மடியிலே கிடத்தி அவர்களை ஆசுவாசப்படுத்தி, ஆறுதல் படுத்தி, தைரியப்படுத்தி அவர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை ஊட்டியவர்கள் அன்னை கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். அருமையான சகோதரர்களே, நெஞ்சம் நிறைந்த தாய்மார்களே, வாழ்க்கையிலே பயானை கேட்பது என்பதை விட பயானிலே சொல்லப்பட்ட செய்திகளில் ஒன்றையாவது நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தினால், அதை எடுத்து நடந்தால் நம்முடைய வாழ்க்கையும் சொர்க்கத்தினுடைய வாழ்க்கையாக, சொர்க்கவாதியினுடைய வாழ்க்கையாக, நாளை மறுமையிலே நாம் சொர்க்கம் செல்லக்கூடிய வாய்ப்பை பெற்றவர்களாக ஆகுவோம் என்பதிலே சந்தேகமில்லை. கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வரலாற்றை சொல்வதாக இருந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய 23 ஆண்டு கால அந்த வரலாற்றில் மக்கா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த 23 ஆண்டு காலத்தில் எல்லா விதமான உதவியையும் செய்து வாழ்ந்தார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையிலேயும் அந்த மேலான உன்னதமான வாழ்க்கையின் எல்லா பகுதியையும் ஏற்று நடந்து அவர்களைப் போல் சுப செய்தி பெற்ற மேன்மக்களில் அல்லாஹ் நம்மையும் நம் தாய்மார்களையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.